முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மாசி 28 மார்ச் 12 திங்கட்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே கல்வி சம்பந்தமான பலனை பெறக்கூடிய நாளாக அமைகின்றது. அதாவது கல்வியிலே சாதிப்பீர்கள், அதன் மூலமாக கிடைக்க வேண்டிய உத்தியோகம், அதன் மூலமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள், அதை இன்றைக்கு நீங்கள் பெறலாம். பெற முயற்சிக்கும் போது எளிதாக அந்த முயற்சிகளானது கைகூடும். மேலும் இந்நாளிலே அரசாங்க காரியங்கள் மிக எளிதாக நடந்தேறும். தந்தையிடமிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனுமதி, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருள், இதுவெல்லாம் எளிதாக கைவந்து சேரும். இதற்குண்டான முயற்சிகளையும் செய்யலாம். இப்படியாக இன்றைய நாளிலே கல்வியிலே உயர்வது, உத்தியோக ரீதியாக அரசாங்க ஆதரவை பெறுவது, தந்தையிடமிருந்து அன்பை பெறுவது, இது சாத்தியமாகும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய பகவான். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். எந்த விஷயத்திலே எச்சரிக்கையாக நடக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது முடிந்த அளவிற்கு கட்டுப்பாடுகளை வளர்த்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விதியையும் மீறக்கூடாது. விதிகளை மீறக்கூடாது என்று சொல்லும் பொழுது உடனேயே நமக்கு அரசாங்கம் விதித்திருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் இதுதான் நினைவுக்கு வரும். இது எல்லோரும் எப்போதுமே கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. இதை தாண்டி நம்முடைய சமூக ரீதியாக, கலாச்சாரம் பண்பாடு ரீதியாக, நம்முடைய குடும்ப குல வழக்கப்படி நாம் இன்னென்ன விஷயங்களை செய்யலாம், இதை செய்யக்கூடாது என்ற விதிகளை மீறக்கூடாது. பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது, சுயேட்சையாக முடிவுகளை எடுக்காமல் இருப்பது, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நியாயமான தர்மமான வழியிலே இருப்பது, இந்த விஷயங்களை இன்றைக்கு கடைபிடிக்க வேண்டும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கால பைரவர். மிதுனராசி அன்பர்களே, இந்நாளிலே உடன் இருக்கக்கூடியவர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். நாம் எதிர்பார்க்கின்ற மாதிரியே அனைவரும் இருக்க வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை. அது நடக்கவும் நடக்காது. கடவுள் விருப்பப்படியே இந்த உலகத்திலே மனிதர்கள் நடப்பது கிடையாது.
கீதையிலே கண்ணன் சொன்னபடியே நாம் அனைவரும் வாழ்கின்றோமா? இல்லை. அப்படி இருக்கும்போது நாம் செய்யக்கூடிய நற்பலனுக்கு நல்ல வினையும் தீய செயல்களுக்கு தீவினையும் அனுபவிக்கின்றோம். அப்படியாக பிறர் நமக்கு துரோகம் இழைத்தாலும் கஷ்டம் இழைத்தாலும் கூட அதற்குண்டான கெடுபலன்களை அவர்கள் அனுபவித்துக் கொள்வார்கள். ஆனால் நாம் முடிந்த அளவிற்கு சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது. இப்படியாக நல்ல அணுகுமுறையை இன்றைக்கு கை கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சப்த கன்னியர். கடகராசி அன்பர்களே, இந்நாளிலே சுய தொழில் தொடங்க வேண்டியது, தனித்திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு சிறப்பு வகுப்புகளுக்கு செல்ல வேண்டியது, இது சம்பந்தமான விஷயங்களை சிந்தித்து முடிவெடுக்கலாம். கடன் வாங்கியவர்கள் அதை அடைப்பதற்குண்டான வழியை பற்றி சிந்திப்பது, கடன் தேவைப்படக்கூடியவர்கள் எங்கிருந்து கடனை பெறலாம், எப்படி பெறலாம், ஒருவேளை கடன் கிடைத்துவிட்டால் அதை கொண்டு காரியங்களை சிறப்பாக செய்து எவ்வளவு சீக்கிரம் அந்த கடனை அடைப்பதற்கு திட்டமிடலாம் போன்ற விஷயங்களை சிந்திப்பது நல்லது. உடல் ரீதியாக நோய் நொடிகள் இருக்கக்கூடியவர்கள் அதை தீர்த்து கொள்வதற்குண்டான முயற்சிகளை எடுக்கும்போது பலன் கிடைக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தன்வந்திரி பகவான். சிம்மராசி அன்பர்களே, அறிவார்ந்த செயல்களை செய்யக்கூடியவர் எப்பொழுதுமே வெற்றியாளராக இருப்பார். அறிவுபூர்வமாக செயல்படாமல் உணர்வுபூர்வமாக செயல்படக்கூடியவர் சில சமயத்திலே நல்ல நிலையில் இருந்தாலும் பல சமயத்திலே ஏமாற்றத்தையே அடைவார். அதனால் முடிந்த அளவிற்கு அறிவுபூர்வமாக கற்றுக்கொண்ட கல்விக்கு தகுந்த செயல்களை செய்ய வேண்டும் அல்லது அனுபவ ரீதியாக காரியங்களை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்கக்கூடாது. பிள்ளைகளை சரியாக வழிநடத்துவது, பணியாளர்களை மிகச் சிறப்பாக பணி வாங்குவது, எந்த இடத்திலே அவர்களை தட்டி கொடுக்க வேண்டும், எந்த இடத்திலே கண்டிக்க வேண்டும், இப்படியாக புரிந்து நீங்கள் செயல்பட வேண்டிய நாள் இது. அப்படி செயல்பட்டால் இந்த நாள் உங்களுக்கு கை கொடுக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். Kanni ராசி அன்பர்களே, இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றால் அதை பற்றிய முடிவை இன்றைக்கு எடுக்கலாம். அதாவது உங்களுடைய பணியிடத்தை மாற்றுவது அல்லது நீங்கள் வசிக்கக்கூடிய அந்த இருப்பிடத்தை மாற்றுவது, இதை செய்ய வேண்டுமென்றால் இந்நாளிலே முடிவுகளை எடுக்கலாம். அதே போன்று கல்வியிலே தடை ஏற்பட்டவர்கள் மீண்டும் கல்வியை தொடர்வதற்கு உண்டான உதவிகளை இன்றைக்கு எதிர்பார்க்கலாம், கோரலாம். மேலும் இந்நாளிலே உங்களுடைய நடவடிக்கைகளிலே மாற்றங்களை செய்ய நீங்கள் முற்படலாம், அது சாத்தியமாகும். பலமுறை முயற்சித்தும் கூட விட முடியாத விஷயங்களை இப்போது விடலாம். பலமுறை முயற்சித்து செய்ய முடியாத விஷயங்களை இன்றைக்கு செய்யலாம். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர்.
துளாராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்கள் மூலமாக இன்றைய நாளிலே உங்களுக்கு நன்மை நடக்கும். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்திலே இருந்தால் போதுமானது. சிலருக்கு பிறர் கொடுத்தாலும் கூட வாங்கி கொள்ள மனம் இருக்காது. பிறிதொரு நாளிலே அவர் சொல்லி காட்டுவாரோ, ஒருவேளை நாம் உயர்ந்த பெரிய மனிதர் ஆகிவிட்டாலும் கூட என்னால் தான் நீ அப்படியானா என்று கூறுவாரோ, இப்படியெல்லாம் சந்தேகப்படுவார்கள். அப்படியெல்லாம் பட வேண்டிய அவசியம் கிடையாது. யாராலையுமே தனித்து இயங்க முடியாது. ஏதாவது ஒரு பிடிமானம் இல்லாமல் எந்த ஒரு விஷயமுமே இங்கு நடக்காது. அப்படியாக நமக்கு ஒருவர் நல்ல மனிதர், நம்முடைய சகோதரர், உறவினர், பெரியவர் உதவி செய்கின்றார் என்றால் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம், தவறு கிடையாது. அதற்கு பதிலாக நாம் வளர்ந்து 100 பேருக்கு 1000 பேருக்கும் கூட உதவி செய்து விடலாம். அதனால் முடிந்த அளவிற்கு அந்த தான் என்ற எண்ணத்தை இப்போது நீங்கள் கைவிட்டால் போதுமானது. இன்றைய நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்ம சுவாமி. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்நாளிலே பேச்சாற்றலிலும் செயலாற்றலிலும் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள். சில சமயத்திலே பேச்சாற்றல் கொண்டு வாழ்க்கையிலே சிலர் பிழைத்து கொள்வார்கள். சிலர் தங்களுடைய உழைப்பை மட்டுமே நம்பி இருப்பார்கள். ஆனால் இப்போது நீங்கள் இந்த இரண்டிலுமே வல்லவராக இருப்பீர்கள். மிக சிறப்பாக, சாமர்த்தியமாக, சமயோசிதமாக பேச முடியும். பேசி காரியங்களை சாதிக்க முடியும். அதே போன்று நல்ல ஆற்றலோடு உழைக்க முடியும். கடுமையான பணிகளை செய்ய முடியும். செய்து பலன் பெற முடியும். முடிந்த அளவிற்கு இந்நாளிலே இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சோம்பலுக்கு மட்டும் இடம் கொடுத்து விடவே கூடாது. இன்றைய நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். Thanushu ராசி அன்பர்களே, தேவையற்ற எண்ணங்களுக்கு மனதிலே இடமளிக்கவே கூடாது. நம்முடைய மனது என்பது ஒரு வெற்று வெள்ளை தாள் போன்றது. அதிலே நாம் இந்த தாளிலே என்ன வேண்டுமானாலும் எழுதுவதற்கு நமக்கு உரிமை உண்டு. நல்ல விஷயங்களை எழுதினால் நமக்கும் அதை பார்ப்பவர்களுக்கும் படிப்பவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். தேவையற்ற விஷயங்களை கிறுக்கிக் கொண்டிருந்தால் யாருக்கும் பயன் இருக்காது. அதே போன்று நம்முடைய மனதிலே நல்ல எண்ணங்கள் இருந்தால் அது செயலாக மாறும். அந்த செயல் பலன் தருவதாக அமையும். அதே சமயத்திலே தீய எண்ணங்கள் இருந்தால் அது விஸ்வரூபம் எடுக்கும், நமக்கும் பிறருக்கும் கேடாக அமையும். அதனால் எண்ணங்களை இன்றைக்கு நீங்கள் நல்லதாக எண்ண வேண்டியது அவசியம். எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டியது முன்னேற்றத்தை அளிக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரர்.
மகர ராசி அன்பர்களே, தேவையற்ற செலவுகளை நீங்கள் இப்போது தவிர்த்தால் போதுமானது. எந்த ஒரு பின்னடைவையும் சந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எவர் ஒருவர் பெரிய செல்வந்தராக இருக்கின்றாரோ அவர் தான தர்மங்களை செய்யும்போது நல்ல பெயரையும் புகழையும் பெறுகின்றார், புண்ணியங்களை சேர்த்து வைத்துக் கொள்கிறார். ஆனால் அவர் அப்படி செய்யாமல் தேவையற்ற காரியங்களுக்காக தன்னுடைய செல்வத்தை அவர் செலவு செய்யும்போது அவருடைய சந்ததியினர் வருத்தப்படுகின்றார்கள், அவருடைய பெயர் கெடுகின்றது, வரவேண்டிய புண்ணியங்கள் தடைபடுகின்றது. முடிந்த அளவிற்கு கையிலே பொருள் இருக்கும்போது அதை சரியாக பயன்படுத்த வேண்டியது அவசியம். தேவையற்ற செலவுகள், தேவையற்ற செயல்கள் இதை தவிர்ப்பது இந்நாளிலே பலன் தரும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். கும்பராசி அன்பர்களே, வரவு நன்றாக இருக்கும், வரவுக்கு ஏற்ற செலவு இருக்கும். அப்படி இருக்கும்போது நாம் சந்தோஷப்படலாம். நாமாகவே பொருளீட்டி நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டோம், யாரையும் எதிர்பார்க்கவில்லை என்று. மாறாக நாம் சேர்த்த அந்த பொருளானது செலவாகிவிட்டது என்று வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியாக நாம் பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தில் தான் அனைத்துமே இருக்கின்றது. நல்ல கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அனைத்தும் நல்லதாக, அனைத்தும் சாதகமானதாக நமக்கு தெரியும். தீய கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அனைத்தும் தீயதாக, அனைத்தும் நமக்கு எதிரானதாக நமக்கு தெரியும். அதனால் முடிந்த அளவிற்கு சரியான மனநிலையில் நீங்கள் இருக்க வேண்டியது, உங்களுடைய அந்த செல்வத்தை சரியான வழியிலே நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது இந்நாளிலே அவசியம். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்கா தேவி. மீனராசி அன்பர்களே, மிகச்சிறந்த சாதகமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. உங்களுடைய செயல்கள் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளிலே உங்களுடைய கடமைகளை சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள். இன்றைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பணிகள் என்னென்னவோ அதை நீங்கள் ஞாபகத்துடன் செய்து முடித்து, நன்றாக செய்து முடித்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். அதனால் கிடைக்க வேண்டிய பலனும் கிடைக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வழியிலே ஆதாயம் பெறுவதற்கு, பணம் பொருள் ஈட்டுவதற்கு உண்டான செயல்களை இன்றைக்கு நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும், செய்ய முடியும், பலனை அடைய முடியும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரர். இந்நாள் அனைவருக்கும் ஏற்றம் தரும் நன்னாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC Tamil subscribe பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.